நிச்சயமா. அது எனக்கு வந்து விஜயினுடைய அ ஒவ்வொரு மேடை பேச்சுமே வந்து ஒரு தனிப்பட்ட முறையில் எனக்கு வந்து கூடுதல் வியப்பையும், ஆச்சரியத்தையும் குடுத்துக்கிட்டு இருக்கு. ரிசர்வ்டு டைப்பு விஜய். நம்மகிட்ட மட்டும் இல்ல. அ கூட நடிக்கிற கோஸ்டார்கிட்டயும் கூட அவர் ரொம்ப பேசவே மாட்டாரு. நெறைய நடிகைகள் விஜய் கூட அன்றைக்கு ஜோடியாக நடித்த நடிகைகள்லாம் என்கிட்ட சொல்லுவாங்க, "சார் அவர் பேசவே மாட்டேன்றாரு சார். ஒரு ஹலோ சொல்லுவாரு, இல்லைன்னா குட் மார்னிங் சொல்லுவாரு. அவ்வளவுதான் அதிகபட்சம். அ ஷூட்டிங் பேக்கப் ஆகி வீட்டுக்கு போம்போது வரேன் அப்படின்னு கையாட்டிட்டு போவார். இடையில ஒரு கான்வர்சேஷனும் இருக்காது" அப்படின்லாம் சொல்லுவாங்க. அந்த அளவுக்கு சங்கோஜியாக இருந்த விஜய் அப்படியே வளர்ந்து பார்த்தீங்கன்னா, இன்றைக்கு ஒரு அரசியல் கட்சி தலைவரா மேடையில பொளக்குறது எனக்கு வந்து பெரிய வியப்பா இருக்கு. இன்னும் சொல்லப்போனா விஜய்க்கு இந்த அரசியல் வந்து சரி வராது. விஜய் வந்து அரசியல்ல தோத்து போயிடுவாரு. என்ன காரணம்னா, இவருடைய சுபாவம்ங்கிறது ரொம்ப மென்மையான, நான் ஏற்கனவே சொன்ன மாரி ஒரு சங்கோஜி. ஆனா அரசியல் மேடையில பார்த்தீங்கன்னா, நீங்க நரம்பு புடைக்க இப்ப சீமான் மாரி எட்டு கட்டையில கத்தணும். அதெல்லாம் இவருக்கு செட் ஆகாதுன்னு நான் நெனச்சேன். ஆனா பார்த்தீங்கன்னா, அவருடைய முதல் அந்த அரசியல் மாநாட்டிலேயே என்னுடைய அந்த சந்தேகத்தை உடைத்து வந்து பயங்கரமா கையெல்லாம் வச்சு பெரிய அளவுல ஒரு சினிமா வசனம் மாரி பேசினாரு. பட் அதுவும் கூட ஒரு விமர்சனத்துக்கு உள்ளானது. இவர் என்னங்க ஏதோ எழுதி வச்சு மனப்பாடம் பண்ணதை பேசுற மாரி பேசுறாருன்னு சொன்னாங்க. பட் இந்த முறை பார்க்கும்போது அதிலிருந்து ஒரு கூடுதலான ஒரு மெச்சூரிட்டியும், ஒரு சரளமான அந்த பேச்சும் தெரியுது. அதெல்லாம பார்த்தீங்கன்னா, அதில ஒரு சாதுரியமான விஷயத்தை நான் நோட் பண்ணேன். மத்தவங்க எப்படின்னு தெரியல. அவர் அப்படி பேசிட்டே வர்றாரு. ஏதோ ஒரு கட்டத்தில அந்த பாயிண்ட் வந்து அவருக்கு மறந்துருச்சு, அல்லது என்ன பாயிண்ட் எடுக்கணும்னு ஒரு சின்ன அ தடுமாற்றம் ஏற்படுது. இப்போ வழக்கமா நம்மை போன்றவர்கள் அப்படின்னா அப்படி நின்னு யோசிச்சுட்டு இருப்போம். அவர் என்னன்னா டக்குன்னு அப்படியே அவங்க தொண்டர்களை பார்த்து அப்படி ஒரு சிரிப்பு சிரிக்கிறாரு. அதுக்கு அவங்க கை தட்டுறாங்க. இந்த கேப்ல அவர் எங்க என்ன பாயிண்ட்டை பேசணும்னு நினைச்சாரோ அதை டக்குன்னு எடுத்துட்டு அப்படியே கண்டினியூ பண்றாரு. ஸோ இந்த சாதுரியம்லாம் பார்க்கறதுக்கு நல்லா இருந்தது.